கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 1 வசனம் 10. சோதோமின் அதிபதிகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கொமோராவின் ஜனமே, நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். ஏசாயா 1:10 சோதோமின் அதிபதிகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கொமோராவின் ஜனமே, நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. சோதோம் கொமோரா ஜனங்களைப் போல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி கர்த்தருக்கு செவி கொடாமல் பாவத்தில் நிறைந்து அக்கிரமம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். வெளிவேஷமாக கர்த்தருடைய பிள்ளைகளாகவும் உள்ளுக்குள் பாவம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை ஆராய்ந்து பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவர் சத்தத்திற்கு, அவர் வேதத்திற்கு செவி கொடுப்போமானால் நாம் தப்புவிக்கப்படுவோம். அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் வாழும்போது கர்த்தர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் எதில் குறைவு பெற்றிருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்த்து அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நம்மை சீர்படுத்துவோம். அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழும்போது கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்கு ஆலோசனை தந்து நம்முடைய வாழ்வை ஆசீர்வதிப்பார். சோதோம் கொமோராவின் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாதது நிமித்தமாக அந்த பட்டணம் முழுவதும் அழிந்து போனது. கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களை அந்த அழிவுக்கு விலக்கி பாதுகாத்தார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கேளாத அனைவரையும் அழித்து போட்டார். அப்படியாகத்தான் கடைசி நாட்களிலே வாழ்கிற நாமும் அவருக்கு பிரியமாய் வாழ்வோமானால் கர்த்தர் நம்மை தம்மிடம் சேர்த்து கொள்வார். அவருடைய வார்த்தையை கேளாமல் அவர் சத்தத்திற்கு செவி கொடாமல் நாம் வாழும்போது நரக ஆக்கினை அடைவோம். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் அவர் சத்தத்தை கேட்டு அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மையாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் துணையாயிருந்து காத்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.